வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் வந்து உணவுப் பொருளை வந்து எல்லா உணவுப் பொருளும் நம்ம வீட்டில் இருக்கும். அதாவது எல்லா உணவுப் பொருளும் பேசிக்கான ஐட்டம் வந்து இப்போ அரிசி, பருப்பு, உப்பு, இந்த மாதிரி எண்ணெய், இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமாக வச்சுருப்போம். இதன் மூலியமாக கூட நம்மளை வந்து நம்மளோட ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரியான விஷயத்த வந்து அண்டைய நாடுகள் பண்ணிட்டு இருக்கு. அது இந்த விஷயத்துல வந்து எப்படி சொல்லணும்னா, இப்போ நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனை வந்து வளர விடாமல் தடுக்கிறதுக்கு சிம்பிளான ஒரு வழியை வந்து எம்என்சி கம்பெனிகளில் பண்ணிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்க. தாத்தா பாட்டி காலத்தில் பாருங்க, அவங்களுக்கு அவங்களோட பிள்ளைகள்னு சொல்லி கணக்கு பண்ணால் எப்படி 5க்கு மேலே தான் இருக்கும். 5லேருந்து 10க்கு மேலே தான் இருக்கும். சில பேர் வீட்டில் 11, 13, 15 இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்த ஜென்ரேஷன் பாருங்க, அடுத்த ஜென்ரேஷன் அதில் பாதி இருக்கும். 7 பேர் 8 பேர் இருப்பாங்க. இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டில் 2 பேர் இருப்பாங்க. உங்களோட குழந்தைகள் கூட 1 2 இவ்வளோதான் வச்சுருப்பீங்க. கேட்டால் அளவாக போதும் அப்படின்ற ஒரு ரீசன் வச்சுருப்பீங்க. இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டு முறையில் வந்து எல்லாமே வந்து கண்ட்ரோலாக கொண்டு வந்திருக்காங்க. கண்ட்ரோலாக கொண்டு வரதை விட பயோவாருன்னு சொல்லலாம். எப்படின்னா, சாப்பாட்டு முறையிலேயே வந்து இருக்கிற எல்லா வியாதியும் வந்துட்டு எல்லா வியாதியும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ எல்லா வியாதி வரும்போது உங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் இருக்கும் போது இருந்த வியாதிகள் வந்து இப்போ இருக்கு. அவங்களுக்கு வியாதின்றது ரொம்ப அதிகபட்சமான காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் முக்குக்கு முக்கு உங்கள் வீட்டில் உங்கள் தெரு முக்கில் வந்து 2 பலசர கடை இருக்கோ இல்லையோ, 2 ஆஸ்பத்திரி கண்டிப்பாக இருக்கும். ஒன்று சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்னு வச்சுருப்பான், இன்னொன்று ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்னு வச்சுருப்பான், இன்னொன்று ஏதாவது ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க கண்டுபிடிச்ச மாத்திரைகள் வந்து சேல்ஸ் ஆகணும். அதுக்கு வியாதியை உண்டு பண்ணணும். வியாதியை உண்டு பண்ணும் போது தான் நீங்கள் அதுக்கு வந்து க்யூர் பண்ணுறதுக்கு அவன்கிட்ட போய் நிற்பீங்க. சாப்பாட்டு முறையில் இதை வந்து தடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சிம்பிளாக சொன்னால், உங்கள் வீட்டில் இருக்க உப்பு இருக்குது பார்த்தீங்களா? உப்பு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, உப்பு வந்து லட்சுமிப்பா, அது எப்படிப்பா நீ தப்பாக சொல்ல போச்சு அப்படின்னு. லட்சுமி தான். லட்சுமியே வந்து கலப்படம் பண்ணும் போது என்ன சொல்லுவீங்க நீங்கள்? நார்மலாக அயோடின் உப்புன்னு நீங்கள் வாங்கியிருப்பீங்க கடைகளில் வந்து, இல்லை விளம்பரத்தில் பண்ணுவானுங்க, அயோடின் உப்பு அவ்வளோ நல்லது, அவ்வளோ நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், உணவு முறையில் அயோடின் இல்லாத உணவு குப்பையிலே அப்படின்பாங்க. எங்கள் விளம்பரத்துலதான் சொல்லுவாங்க. ஆனால் அயோடின் உப்பு சாப்பிட்டீங்கன்னா தைராய்டு பிரச்சனை வரும். இந்த தைராய்டு பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து உப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா, கடைகளில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் தான் மெயினாகவே கிடைக்கும் இந்து உப்பு அப்படின்னு சொல்லி, rocksalt, இங்கிலீஷில் அதோட பேர் rocksalt. இந்த சால்ட்டை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நார்மலாக நீங்கள் கடைகளில் வாங்குறீங்கல்ல, நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு ஒரு உப்பு வாங்குறீங்க பார்த்தீங்களா, இந்த உப்பை நீங்கள் வந்து பயன்படுத்துகிற நீங்கள் நிப்பாட்டிடுவீங்க. இந்த உப்புனால தான், அதாவது வெள்ளை வெள்ளையேன்னு வாங்குற உப்புனால தான் அந்த உப்புல வந்து அயோடின் உப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அயோடின்ற கெமிக்கலை வந்து கலக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த கெமிக்கல் எது எதுக்கெல்லாம் கலப்பாங்கன்னா, அயோடின்ற மாதிரியும் கெமிக்கல் பயன்படுத்துகிறாங்க. இதே மாதிரி இந்த சல்ஃபரு, அதே மாதிரி இந்த நெல்லுக்கெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, நாங்கள் பூச்சிக்கொல்லி மருந்தை பூச்சியை பூச்சி இந்த மருந்தை தெளித்து நாங்கள் கொல்றோம்னு சொல்லி பூச்சியை மட்டும் கொல்லல, நம்மளையும் சேர்த்து தான் கொன்னுட்டு இருக்கானுங்க அதை வந்து, சரிங்களா? இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குன்னு அயோடின் உப்பை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. அயோடின் உப்பை தவிர்த்துட்டு வேறு என்ன உப்பு நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னா அதை இந்து உப்பு பயன்படுத்தலாம், ராக் சால்ட்டுன்னு சொல்லி பயன்படுத்தலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா ஒரிஜினல் உப்பு இப்போ தூத்துக்குடியிலேருந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உப்புலாம் வந்து வெள்ளை வெள்ளைன்னே வராது. அயோடின் கலக்காத உப்பு இருக்கு பார்த்தீங்களா, நல்லா வந்து எப்படி சொல்லணும்னா பழுப்பு நிறத்தில் இருக்கும். பழுப்பு நிறத்தில் இருக்கிறது தான் ஒரிஜினல் உப்பு. ஸோ அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நீரிழிவு நோய் வராது, தைராய்டு பிரச்சனையே வரவே வராது. ஏன்னா அவன் கண்டுபிடிச்ச மாத்திரையை நீங்கள் வந்து சாப்பிட்டு தான் ஆகணுன்றதுக்காகத்தான் அந்த நோயை உருவாக்குறான். அந்த நோய்க்கு மூலதனம் யாருன்னு கேட்டால் இந்த அயோடின் தான். இந்த அயோடினை நீங்கள் பயன்படுத்தாமல் தவிர்த்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. நீங்கள் டாக்டருக்கு போக வேண்டிய செலவழிக்க வேண்டிய தேவையும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதே மாதிரி அரிசி வகையில் வந்து ஒரு இன்னைக்கு நான் ஒரு 12 வகையான அரிசி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது என்னென்ன பிரச்சனை வராது அப்படின்றத உங்களுக்கு நான் சேர்த்து சொல்கிறேன். இந்த அரிசியெல்லாம் வந்து எங்கே கிடைக்கும்னா நவதானிய கடைகள்லாம் கிடைக்கும். உங்கள் ஊரில் இருக்க நவதானிய கடையில் கேட்டு பாருங்க. அப்படின்னா அரிசி கடையில் அவங்கள சொல்லி வச்சிங்கன்னா அவங்க மொத்தமாக உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து உங்களுக்கு குணமாகும். எடுத்தோன்னே இந்த பிரச்சனை குணமாகுமான்னு கேட்டால் குணமாகாது. என்றைக்குமே வந்து இயற்கையின் மருந்தை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக உங்களுக்கு வந்து குணமாயிட்டே வரும். நீங்கள் சாப்பிட்டுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க, உங்கள் பேர பிள்ளைகளுக்கு கொடுங்க. அப்படியே கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு ஜென்ரேஷன் வரும்போது இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி வரும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி வியாதிகள்லாம் வராது. நீங்களும் எம்என்சி கம்பெனிகிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிடணும்னு அவசியமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா உணவு முறையில வந்து இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோ இருக்கனால அவன் சொல்றதை நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்சது சாப்பிடல, அவன் இதைத்தான் சாப்பிடணும்னு சொல்லி உங்களுக்கு திணிக்கிறான், அதை ஆட்டோமேட்டிக்காக நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி உணவு முறையில கொஞ்சம் மாத்தி பாருங்க. வாரத்துல உங்களுக்கு அதுக்குன்னு நான் உங்களை சாப்பிட வேணாம்னுலாம் சொல்ல, நீங்க சாப்பிடுங்க, இதையும் சேர்த்து சாப்பிடுங்கன்னு நான் சொல்றேன். என்னென்ன உணவு முறைகள்லாம் சொல்றேன், ட்ரை பண்ணி பாருங்க. கருப்பு கவுனி அரிசி, சரிங்களா? இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றதுனால என்ன வந்து பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படிங்கன்னா புற்றுநோய் வராதுங்க, அதாவது கேன்சர் வராது. கருப்பு கவுனி அரிசியில் அவ்வளோ சத்தாக இருக்குது அப்படின்னு கேட்டீங்க, ஆமாம், கருப்பு கவுனி அரிசியில் வந்து சாப்பிட்டீங்கன்னா புற்றுநோய் வராது. அதே மாதிரி insulin நல்லா சுரக்கும். insulin உக்குன்னு சொல்லி நீங்கள் இப்போ சக்கரை வியாதி வந்தவங்களுக்கு வந்து மாதம் மாதம் போய் insulin ஊசி ஒன்று போட்டுட்டு வருவீங்க, insulin சுரக்கிறதுக்கு ஒரு ஊசி ஒன்று போட்டு வருவீங்க. இதெல்லாம் வந்து இது தானாக உற்பத்தி ஆகுது. நம்ம உடம்புல வந்து சர்க்கரையின் அளவுக்குரிய insulin வந்து நான் சுரக்கும், தானாக சுரக்கும். அதை சுரக்கிறதுக்கு நம்ம ஊசி போட்டுலாம் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த கருப்பு கவுனி அரிசியை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து insulin சுரக்கும், புற்றுநோயான கேன்சரும் வராது. இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி வராது, சரிங்களா?
உடல் வலுவாகும், ஆண்மை கூடும். சரிங்களா? உடம்பு வந்து ரொம்ப லீனாக இருப்பாங்க. லீனாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, போன் வெயிட் இருக்கும். இப்போ என்ன மாதிரி ஆளுகளுக்குலாம் வந்து போன் வெயிட் தான் ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள்லாம் லீனாக தான் இருப்போம். எங்களுக்கு வந்து உடம்பு அந்த எலும்பு வந்து நல்லா வலுவாக இருக்கிறதுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடுங்க. ஆண்மை கூட்டுறதுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா மாதுளம்பழம் ஜூஸ் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஜூஸ் கடையில் போய் மாப்பிள்ளை ஜூஸ்ன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இதே மாதிரி தான் அவன் அரைச்சி கொடுப்பான். சரிங்களா? அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். மூணாவது வந்து பூங்கார அரிசி. பூங்கார அரிசி எதுக்குன்னா பெண்களுக்கான அரிசி, சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு. இப்போ எல்லாம் மேக்சிமம் வந்து மிந்தி காலத்துல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சுகப்பிரசவன்றது 100க்கு 9 பேர் சுகப்பிரசவமும் ஒரு ஆள் சிசேரியன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இப்போ வந்து 10க்கு 9 பேர் வந்து சுகப்பிரசவம், ஒரு ஆள் வந்து சிசேரியன் பண்ணாங்க. இப்போ 10ல 9 பேர் சிசேரியனும் ஒரு ஆள் சுகப்பிரசவம் ஆகுது. இந்த மாதிரி தலையிலா மாறுது அவன் சம்பாதிக்கிறதுக்கு. இந்த அரிசி பூங்கார அரிசி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகப்பிரசவமும் ஆகும். அதே மாதிரி தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். சரிங்களா? தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு நீங்கள் பிள்ளைக்கு நிறைய பேருக்கு தாய்ப்பால் சுரக்காம பிள்ளைக்கு வந்து பால் பவுடர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. அமுல் கம்பெனிக்காரன் அவ்வளோ சம்பாதிக்கிறான்னா எதில் சம்பாதிக்கிறான்? பால் பவுடரில் தான் அவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறான். கேட்டால் பால் சுரக்க மாட்டேங்குது சுரக்க மாட்டேங்குதுன்னா பால் சுரக்கலாம். இந்த மாதிரி உணவு முறைகளை நீங்கள் மாற்றணும். பூங்கார அரிசி, சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. பூங்கார அரிசி நீங்கள் வாங்கி சாப்பிடணும். அடுத்துக்கு அப்புறம் காட்டியானம் அரிசி. இந்த காட்டியானம் அரிசின்றதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீரிழிவு நோய் வராது. நீரிழிவு நோய், மலச்சிக்கல், புற்றுநோய் இது எதுவுமே வராது. இருந்தாலும் சரியாயிரும். சரிங்களா? இருக்குப்பா எனக்கு இந்த நோயெல்லாம் இருக்குப்பா, நான் எப்படிப்பா சரி பண்றது அப்படின்னு கேட்டால் இந்த காட்டியானம் அரிசியை வாங்கி நீங்கள் ரெகுலராக சாப்பிடணும். இப்போ 3 வேளையில ஏதாவது ஒரு வேளை நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு 3 நாள், சரிங்களா? அந்த கணக்கு வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் கணக்கு வச்சுட்டு அதை ரெகுலராக நீங்கள் சாப்பிடணும். ஏதாவது ஒரு மத்தியான வேலையிலையோ இல்லை காலையிலையோ இல்லை சாயங்காலமோ ஏதாவது 3 வேளையில ஏதாவது ஒரு வேலையை வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கே குணமாகும். இது குணமாகுச்சுன்னு தெரிஞ்சால் எனக்கு கீழே கமெண்ட்ல வந்து தெரிவிங்க, நீங்கள் சொன்னது நடந்துச்சுன்னு சொல்லுங்க. நடக்கலைனாலும் பரவாயில்ல, கீழே வந்து நீ எல்லாம் என்னத்த சொல்கிற அப்படின்னு சொல்லி கூட எனக்கு டைப் பண்ணி இப்போ கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி மூலம் மலச்சிக்கல், மூலம் எங்கே பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்கூல் வாசல்ல இருந்து எங்கே பார்த்தாலும் இந்த மூலம் பௌத்திரம் சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பானுங்க அவங்க சம்பாதிக்கிறதுக்கு. சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் அட்வைஸு கருத்தார் அரிசி. சரிங்களா? இந்த கருத்தார் அரிசியை வாங்கி நீங்கள் சாப்பிட்றது மூலமாக உங்களுக்கு மூலம் பிரச்சனையே வராது. அதே மாதிரி மலச்சிக்கலும் சரியாயிரும். சரிங்களா?
அதே மாதிரி இந்த மூளை, நரம்பு, ரத்தம், சிறுநீரகம் இந்த மாதிரியான பிரச்சனைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா காலா நமக்கரிசி அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மூளை சம்மந்தப்பட்டது, நரம்பு தளர்ச்சி, அதே மாதிரி ரத்தம் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கும். நான் என்ன சாப்பிட்றது, ஜூஸாக வாங்கி குடிக்க முடியுமா, சாப்பாட்டில் ஏதாவது இருந்தால் சொல்லுப்பா அப்படின்றத காலா நமக்கரிசி, சரிங்களா. அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை, கல்லடப்பு, ரொம்ப நாள் தீராத கல்லடப்பாக இருக்கும், இதுக்கு என்ன பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி அரிசி நீங்கள் வாங்கி சாப்பிட்றது மூலமாக. இன்னொன்று கல்லடப்புக்கு நீங்கள் இன்னொன்று பண்ணலாம். வாழைத்தண்டு ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, வாழைத்தண்டை நல்லா மிக்சியில் அரைச்சி அதோட சாறு எடுத்து நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை, கல்லடப்பு இந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது மக்களே. அதே மாதிரி மூட்டு வலி, முழங்கால் வலி. நான் மூட்டு வலி முழங்கால் வலிக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அப்படி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், மூங்கில் அரிசி நம்ம வீட்டில் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, மூங்கில் செடின்னு சொல்லிட்டு கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கட்டாக கட்டி வச்சுருப்பாங்க, மூங்கில் செடின்னு சொல்லி கட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான மூங்கில் செடியிலேருந்து வரதான் இந்த மூங்கில் அரிசி. இந்த மூங்கில் அரிசி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா. எலும்பு சரியாகிறதுக்கு என்னப்பா, எலும்பு சரியாகிறதுக்கு நான் வந்து வெஜிடேரியன், நான்லாம் போய் கோழி சூப்போ ஆட்டுக்கால் சூப்போலாம் சாப்பிட முடியாது, எலும்பு பிரச்சனைக்கு ஏதாவது சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. 60ஆம் குருவை இந்த மாதிரி அரிசி இருக்குது. இந்த அரிசி நீங்கள் வந்து நவதானிய கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதாவது வெஜிடேரியனில் நான் சொல்கிறேன், இதை ஃபுல்லாக வந்து இது நான் வெஜிடேரியன் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் நார்மலாக தாராளமாக வந்து ஆட்டுக்கால் சூப் வச்சு குடிக்கலாம். இன்னொன்று சொல்லணும்னா இந்த எலும்பு பிரச்சனைக்கு சரி பண்ணுறதுக்கு மூட்டு, முழங்கால் வலி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த நீங்கள் கிழங்கு வாங்கி கூட அவிச்சு நீங்கள் சாப்பிடலாம். வந்து முடக்கத்தான் அந்த கிழங்கு இருக்கு பார்த்தீங்கன்னா, முடக்கத்தானா அந்த கிழங்கு வாங்கி நீங்கள் சூப் வச்சு நீங்கள் சாப்பிடலாம். அது பியூர் வெஜிடேரியன் தான், சரிங்களா. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பக்கவாதம், கால்வலி, இதுக்கு வந்து இலுப்பை சம்பா அரிசி, சரிங்களா. பக்கவாதம் வந்துருச்சு, அதே மாதிரி கால் ரொம்ப தீராத வலியாக இருக்குது, என்னால் எந்த டாக்டர்கிட்ட போய் என்னால் செலவழிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான இலுப்பை சம்பா அரிசியை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி பல்வலி, சரிங்களா. பல்வலின்றது பெரிய வலி இருக்குது, உயிர் போகிற அளவுக்கு ஒரு வலின்னா அது பல்வலி தான், சரிங்களா. எதையும் சாப்பிட முடியாது, பிடிச்சதையும் சாப்பிட முடியாது. சின்ன பிள்ளைங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, அதை பார்த்தாலும் நமக்கும் சாப்பிடணும்னு தோணும், வாங்கி வாயில தான் வைப்போம், அப்படி ஒரு வலி வலிக்கும். ஒரு பக்கம் பல்லு வலிக்கும், இன்னொன்று கறி ஏதாவது சாப்பிட்டாலும் போய் சிக்கிக்கிடும், சிக்குனாலும் அது எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப வலி வலிக்கும். எப்போ அந்த பல்லே இல்லாதனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த பல்லு வேணாம், அந்த பல்லை தூக்கி பிடுங்கி போட்டுருவோன்ற அளவுக்குலாம் மைண்டு தோணும். அந்த மாதிரியான வலியாக இருந்தாலும் சரி, இதயம் சம்மந்தப்பட்டது, இதயம் பலவீனமாயிருச்சு அந்த மாதிரி பிரச்சனைக்கும் சரி, தங்கச்சம்பா அரிசி, சரிங்களா. தங்கச்சம்பா அரிசி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இழந்த சக்தியை மீட்க, இழந்த சக்தியை மீட்கனா உங்களுக்கே தெரியும், ஆண்மை பிரச்சனை தான், சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைக்கு நீங்கள் டேப்லெட் வாங்கி போட்டு அதெல்லாம் செய்யாதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு தீராத நோயாக இருந்தாலும் சின்ன சின்ன நோய் தான், சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது சளி பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கா வந்து கருங்குருவை அரிசி, கருங்குருவை அரிசின்னு நவதானிய கடையில் கிடைக்கும், வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி ரத்தம், உடல், மனம் சுத்தமாகிறதுக்கு, அதாவது ரத்தம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னா அழுக்கான ரத்தங்கள்ல இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரத்தம் வந்து மறுசுழற்சி ஆகிட்டே இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து மறுசுழற்சி ஆகிட்டே இருக்கும் ரத்தம் வந்து. ஒன்று நீங்கள் வந்து பிளட் டொனேட் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு புது ரத்தம் வந்து உண்டாகும், சரிங்களா? அப்படி இல்லை நான் பிளட் டொனேட் பண்ணதே இல்லை, ஆனால் எனக்கு உடம்பு ஃபுல்லாக சோர்வாகவே இருக்குது, உடம்புலாம் என்னமோ பண்ணுற மாதிரியே இருக்குது, ஆனால் எனக்கு பிளட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, சாப்பாட்டு முறையில் எதுவும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கருடன் சம்பா அரிசி, சரிங்களா? இந்த மாதிரி அரிசி நீங்கள் வாங்கி சாப்பிட்றது மூலமாகவும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வராது. இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு 12 இதை சொல்லியிருக்கேன், நான் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு 2-3 நாளில் இன்னொரு மிச்சம் 12 இருக்குது, அதை இன்னொரு 2-3 நாளில் உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் என் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை வந்து ஆல்னு கொடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நான் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். இதுதான் முறையில், இந்த முறையில் நீங்கள் சாப்பிட்டு வாங்க மக்களே, எல்லாமே குணமாகும். நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாப்பாட்டில் நீங்கள் செலவழிங்க, உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.